om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, இன்று இரவுக்குள்ளாகவே நீ இதை கேட்டுட்டினா உன் வாழ்க்கையில உன்னை சுற்றி இருக்க ஆபத்துகளும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் எல்லாமே தீர்ந்து போய் தளர்வாய் இருக்கிற சோர்ந்து போய் இருக்கிற உன் மனசுக்கு ஆறுதலும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும்படி இனி எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். எப்பவுமே எந்த விஷயத்தை செய்ய யோசிக்கும் போதும் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ நீ நினைச்சினா அந்த நொடியிலிருந்தே நீ அழகான வாழ்க்கையை இழந்து போகிறாய் என்றுதான் அர்த்தம். யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் செய்யறது சரின்ற எண்ணத்தோடு நம்பிக்கையோடு உனக்கான செயல்களையும் உனக்கான வேலையையும் நீ நேர்மையாக செய்ய தொடங்கு. ஒரு விஷயத்தை பத்தி யோசனை செய்யும் போது அது வெறும் யோசனை அப்போதுதான் உன் வாழ்க்கையில உன்னால வெற்றி பெற முடியும். நீ அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அன்பு மட்டுமே போதும் என் செல்வமே. கெட்டது செய்யணும்னு நினைச்சினாதான் அதுக்கு சக்தி தேவை. எப்போதுமே வெளியே காட்டுகிற கோபம் எப்பவுமே மன்னிப்பை தேடி போகக்கூடியதாக இருக்கும். ஆனா யாரிடமும் கோவப்படாம யாரையும் பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்காம அன்போட அமைதியாக நீ இருந்தீனா அது உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வழிகாட்டும். அடுத்தவர் திரும்பி பார்த்து எப்படி இவங்க இந்த அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்தாங்கன்னு வியந்து பார்க்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கை இருக்கணுமே தவிர, நீ செய்யறது தவறு, இதை திருத்திக்கோன்னு அடுத்தவர் உன்னை திருத்தி பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையோ செயலோ இருக்கக்கூடாது. பல விஷயங்களை பார்க்கலாம், ஆனால் எல்லாத்து மேலையும் உன் மனசை கொண்டு போகக்கூடாது. மனசுல நினைக்கிறது எல்லாத்தையும் எல்லா நேரத்திலையும் பேசிவிடவும் கூடாது என் செல்வமே. ஏன்னா இது இரண்டுமே உன் வாழ்க்கையில பிரச்சனையை தரக்கூடிய விஷயங்கள். எல்லாமே மனசுக்குள்ள தோணினாலும் எதை எங்க யாருக்கிட்ட எப்ப பேசணும்னு யோசிச்சு பேசு. நீ வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கையில ஏற்கனவே பல விஷயங்களை இழந்துட்ட. ஆனால் இன்று நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் புதுப்பித்து கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமேலும் இந்த பிறவியில் நீ எதையுமே இழந்து விட மாட்டாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வீட்டுல மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும். நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமா நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுத்து ஆசீர்வதித்து உன்னை மகிழ்ச்சியாகவும் நான் வாழ வைக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிடுச்சு. உன் உடல் ரீதியான, மன ரீதியான, பணம் ரீதியான எல்லா துயரங்களும் நீங்கி இனி உன் வாழ்க்கையில சகல நலமும் பலமும் பெற்று சிறப்பா சந்தோஷமா செல்வ வளத்தோடு நீ வாழ போற. யாருமே இல்லாம தனியா நிர்கதியா நிக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நினைச்சு நீ கலங்காத. நான் எப்போதும் உனக்கு துணையாதான் இருக்கேன். இப்பெல்லாம் கொஞ்ச நாளாகவே உனக்குள்ள இருக்கக்கூடிய மனப்போராட்டத்துக்கு நான் விடை கொடுக்க போறேன். எது வேண்டும் என நீ என்னிடம் வேண்டி நின்றாயோ அது அத்தனையையும் உனக்கு அள்ளித்தர போறேன். உன் சோர்வெல்லாம் மறைஞ்சு போய் நீ தேடிக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இப்போது உனக்கு கிடைக்க போகுது. சில நாட்களாக உன் மனசுக்குள்ளேயும் உடம்புலையும் இருந்த கஷ்டமும் ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்கி இனி சந்தோஷமா நிம்மதியா மனம் குளிர்ந்து நிம்மதியா வாழக்கூடிய அளவுக்கு உனக்கான விஷயங்களையெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் செஞ்சு தருவேன். நீ முயற்சி செய்த காரியம் எல்லாவற்றிலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். உன் மன இருளை போக்கி ஒளியாக உன் உள்ளத்தில் நானே ஒளிரப் போகிறேன் என் செல்வமே. இனி நீ எதை செஞ்சாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தோல்வியை மட்டுமே பார்த்த நீ இப்போது வெற்றியை நிதானமாக எதிர்கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே போய் வாழ்ந்து எல்லா தடைகளையும் தாண்டி நீ வெற்றியும் பெறப்போவதற்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். ரொம்ப நாளா தடப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயமும் இப்போது உன் விருப்பம் போலவே நடக்க போகுது. என்னை நம்பி காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனிமே எந்த பிரச்சனையோ ஆபத்தோ கஷ்டமோ வரவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உன் மனசுக்கும் ஒரு புத்துணர்வை நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ தீட்டிய திட்டங்கள் எல்லாம் அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு யோசிச்சு வச்சிருக்கியோ அதன்படியே நல்லபடியா நடக்கும். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை பார்ப்பாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது எல்லா விஷயங்களும் இனி நல்லதாகவே நடக்கும். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில பல அனுபவங்களை கொடுத்துட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வச்சாலும் அதே தூரத்துல வாழ கத்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறதல்லவா? அதன் மீது கவனம் செலுத்தணுமே தவிர மாயையான விஷயங்களின் பின்னால் நீ அலைஞ்சு திரிஞ்சு தேடி போகாத. நீ திட்டமிட்ட எல்லா காரியங்களையும் உனக்கு உன் அப்பன் முருகன் நான் வெற்றிகரமா முடிச்சு தர்றேன். இன்னும் நீ அடுத்தடுத்த கட்டத்துக்கு நல்ல நல்ல முயற்சிகளை செஞ்சு முன்னேறி போறது என்பது இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். எதை செய்ய யோசித்தாலும் முயற்சிகளையும் அதற்கான வேலைகளையும் பாதியில விட்டுடாத. துணிஞ்சு தைரியமா சோர்ந்து போகாம உழைச்சினா வெற்றியை உன் பெயரில் நான் நிச்சயமாக எழுதி வைப்பேன். எல்லா செயல்களையும் நீ செஞ்சு நீ ஜெயிச்சு வர்றதுக்கு உனக்கு உற்ற துணையாக நான் எப்போதும் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில நீ படிப்படியாக முன்னேற போற. நேத்தை விட இன்னைக்கு உன் வாழ்க்கை ஒரு படி முன்னேறிதான் இருக்கு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போய் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்றிடுவாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ நம்பிக்கையோடு என்னிடம் பிரார்த்தனை செய்தது போல எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக நிறைவேற்றி தர்றேன். உன் வாழ்க்கை மாறப்போறதை பொறுத்து இருந்து பார். இதுவரைக்கும் நீ இருந்ததை விட இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க போற. உன் வாழ்க்கையிலையும் இனி தொடர்ந்து வசந்தம் வீசும் என் செல்வமே. இப்போது நடக்கிறதும் இனி நடக்க போவதும் நடந்து கொண்டிருப்பதும் நடந்ததும் என எல்லாமே என்னுடைய செயலாக இருக்குது. இனி நடக்க போற எல்லா விஷயங்களையும் என் அருளால் உனக்காக ஆசீர்வதித்து சிறப்பாக அரங்கேற்றுவேன். தேவையில்லாம மனக்கலக்கமோ கவலையோ கொள்ள வேண்டாம். நடந்ததையும் நடக்க போவதையும் நினைச்சு கவலைப்படாம நான் காட்டும் வழியிலேயே செல்ல பழகு. ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கிறாய். ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளு. எல்லா காரியங்களையும் சிறப்பா செஞ்சு ஜெயிப்பென்ற நம்பிக்கையோட நீ செயல்பட தயாராக என் செல்வமே.
ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்யறங்கிறத பொறுத்து தான் உனக்கான வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். தர்மத்தின் வழியிலேயே பணம் சம்பாதி, நல்வழியிலேயே செலவு செஞ்சினா உன் வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீ என்கிட்ட வந்து பேசுறதுன்றது தான் நானும் எதிர்பார்க்கிறேன். தினமும் உனக்குள்ளேயே பல மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பன் முருகன் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என் செல்வமே. நீ என்னை பார்க்கும் இந்த நொடியிலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகுது. கூடிய சீக்கிரமே மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்றும் நடக்கும். எனக்கு கண் முன்னால நீ வந்து நின்று வணங்கி பணிந்து அழுவதையும் உன் மனசு வேதனையோடு இருப்பதையும் அறிந்ததால் தான் உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்க வந்துட்டேன். நீ என்ன நம்புனினா உன்னுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போகும். என்னை முழுவதுமாக நம்புகிற உனக்கு துணையா நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நொடிக்கு நொடி நான் உன்னுடன் தான் இருக்கேன்னு உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுத்து நான் நிரூபிப்பேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பல கசப்பான அனுபவங்களையும் கஷ்டமான விஷயங்களையும் பார்த்துட்ட. அதனாலதான் இனிமே பல இனிப்பான சம்பவங்களையும் உன் வாழ்க்கையிலையும் இனிப்பான நல்ல நிகழ்வுகளை உன் வீட்டிலேயும் நான் நடத்த போறேன். எப்போதும் உன் மனசுல இருக்கக்கூடிய நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து வேலை செய். இனி எல்லா கசப்பான விஷயங்களும் உன்னை விட்டு விலகி போய் எல்லா நன்மைகளும் உன் தொடர்ந்து நடக்கும். நீ உன்னுடைய சிந்தனைகளை மட்டும் நேர்மறையாக வச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன் வீட்டுல மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தை இல்லாட்டினா ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிள்ளை எப்படி தவிச்சு போகுமோ அதே போல யாரும் உதவி செய்ய ஆள் இல்லாம நீ துடிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா உன் அப்பனாகிய முருகன் நான் உன் கூட இருக்கேன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. நீ எங்க போனாலும் உனக்கு நிழலாக நான் இருக்கேன். உன்னுடைய அடுத்த கட்ட பயணங்கள் குறித்து நீ அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு யோசிக்கிறதை குறித்தும் நான் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் தான் இருக்கேன். அதில் எல்லாவற்றிலும் நீ ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன்.